டிஎன்பிஎஸ்சி படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இதில் பழைய டிஎன்பிஎஸ்சி வினா விடைகள் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் இஓ எக்ஸாமுக்காக கேட்ட தமிழ் வினாக்கள் நூறும் பார்க்கலாம். ஒவ்வொரு தடவை நீங்கள் படிக்கிறதும் ஒவ்வொரு தடவை நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுமே முன்னாடி இருந்த உங்கள் நிலைமையோட ஒரு படி உங்களை உயர்த்தும் அப்படிங்கிறத மனசில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக படிக்கிறீங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். பார்க்கலாம். உம், என்று, கொள், அம்ம அப்படிங்கிற சொற்கள்லாம் வந்து இடைச்சொற்கள். உம், என்று, கொள், அம்ம இதெல்லாம் வந்து இடைச்சொற்கள். ரெண்டாவது கேள்வி, கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் ஒரு வினை முற்ற கொண்டு முடிஞ்சதுன்னா அது வந்து குறிப்பு வினை எச்சம். எவ்வகையான எச்சம் இது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறிப்பு வினை எச்சம். கேள்வியை தெளிவாக படிச்சுட்டு ஆன்சரை ஆன்சரை குறிக்கணும். அப்போ தான் வந்து கேள்விக்கான ஆன்சர் சரியாக இருக்கும். தவறானது எதுன்னு கூட கேட்டிருப்பாங்க. அதனால கேள்வியை முதல்ல தெளிவாக படிக்கணும். பண்ணோடு தமிழொப்பாய் அப்படின்னு தொடங்குற பாடல் இடம்பெற்ற நூல் வந்து தேவாரம். பண்ணோடு தமிழொப்பான்னு சொல்கிறது தேவாரம். நான்கு அப்படிங்கிற எண் வந்து ச, ஆனா வந்து எட்டு, ஊங்கிறது வந்து ரெண்டு, ரூன்னா வந்து ஐந்து. மாணவர்களே உங்களுக்கு சீருடை இரு இல்லையோ அப்படின்னு கேட்குறாரு. கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கேட்கறதுனால அதை வந்து கொடை வினா அப்படின்னு சொல்கிறோம். பொருந்தாத மரபு தொடர் எது? குயில் வந்து கூ சரியானது. மயில் அகவும், கிளி பேசும் இல்லைனா கொஞ்சும், கோழி வந்து கொக்கரிக்கும், இதுதான் தவறானது. மனம் வைத்தாய் புதுமை மண்ணில் மலருக்குள். மண்ணில் மனம் வை மண்ணில் புதுமை வைத்தான்னு தான் வரும். மண்ணில் புதுமை மலருக்குள் மனம் வைத்தாய். மூணு நாலு. மண்ணில் புதுமை மலருக்குள் மனம் வைத்தாய் அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆர்டராக இருக்கும். திருவாசகத்தில் இடம்பெற்ற பாடல்களோட எண்ணிக்கை, மாணிக்க வாசகர் எழுதுனது அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் இருக்குது. திருவாசகம் மாணிக்க வாசகர். சொல்லிசை அளபடை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஈ வருது பாருங்கள், சொல்லி அப்படிங்கிறதுல ஈ வருது. வார்த்தையில் ஈ வந்தால் அது சொல்லிசை. தழி ஈ அப்படிங்கிறது சொல்லிசை அளபடை. வெவ்விரும்பாணின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பிரித்து எழுதுக சிலபஸ்லேயே கொடுத்துட்டாங்க. பிரித்து எழுதுக ரெண்டு மூணு கேள்வி கூட நம்ம எதிர்பார்க்கலாம். வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணிங்கிறது தான் வந்து வெவ்விரும்பாணி. பொருந்தாத இணை, அதாவது பொருள் தெரிஞ்சிருக்கணும் வார்த்தைகளுக்கு, அப்போ தான் நம்ம பொருந்தாத கண்டுபிடிக்கலாம். பணவன்னா அந்தணன், அல்குனா இரவு, விபுதர் அப்படின்னா புலவரை குறிக்கும், பையுள்னா இடையூறு கிடையாது, துன்பம் நோய் அந்த மாதிரி வரும். நன்கணியர் அப்படிங்கிறது நன்கு கூட்டல் அணியர். பிரிக்கும்போது அந்த பிரித்த வார்த்தைகளுக்கும் பொருள் இருக்கணும்.
அதான் வந்து நன்கு கூட்டல் அணியர். அடுத்து பொறுத்துக. வைத்தருப்பம் அப்படிங்கிறது வந்து ஆசுகவி, வைத்தருப்பம் ஆசுகவி. கௌடதம் கௌடம் மதுரகவி, பாஞ்சாலம்ங்கிறது சித்திரக்கவி, மாகதம்ங்கிறது வித்தாரக்கவி. மாகதம் அப்படின்னா வித்தாரக்கவியை குறிக்கும். அடுத்து விளம்பி அப்படிங்கிறது என்ன பெயர்னு கேட்டிருக்காங்க. ஊர் பெயரா, இயற்பெயரா, புனை பெயரான்னு கேட்டிருக்காங்க. விளம்பி நாகனார்னு வரும். நாகனாரோட ஊர் வந்து விளம்பி, அதனால அது வந்து ஊர் பெயர். விளம்பிங்கிறது ஒரு ஊரை குறிக்கிற பெயர் தான் வந்து விளம்பி நாகனார். அற்புத பல ஆவணங்காட்டி, அற்புத பல ஆவணங்காட்டி அடியனா என்னை ஆளது கொண்டாய். ஆவணத்தை காட்டி தான் வந்து சுந்தரரை ஆட்கொள்ளுவார். அதனால அது வந்து சுந்தரர் பாடின பாட்டு சிவபெருமான். சங்க நூல்களுக்கு பின்னாடி தோன்ற நூல் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல். பொருந்தாது வந்து குயில் பாட்டு வந்து பாரதியார். பண்ணோடு தமிழொப்ப அப்படின்னு சொல்கிறது தேவாரம். பண்ணோடு தமிழொப்பாங்கிறது தேவாரம். ஆயிரம் யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் வந்து பரணி. கிறிஸ்தவ கம்பர்னு அழைக்கப்படுறது ஹெச் ஏ கிருட்டிணப்பிள்ளை. கிறிஸ்தவ கம்பர் ஹெச் ஏ கிருட்டிணப்பிள்ளை. நற்றிணையை தொகுத்தது வந்து பன்னாடு தந்த மாறன் வழுதி. திருக்குறளில் எத்தனை அதிகாரம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரம். பாரதிதாசனோட எச்சிறப்பு பெயர் அழைக்கப்படுகிற பாரதிதாசன் வந்து புரட்சி கவின்னு அழைக்கிறார். தேசிய கவி வந்து பாரதியார், உவமைக் கவிஞர் சுரதா, கவிக்குயில் வந்து சரோஜினி நாயுடு. சரோஜினி நாயுடு தான் வந்து கவிக்குயில்னு சொல்லுவோம். புரட்சி கவிஞர் வந்து பாரதிதாசனார். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள்னு அழைக்கப்படுற காப்பியம் எதுன்னா சிலப்பதிகாரம். மேதி அப்படின்னா எருமை, மேதினா எருமை. சந்தம் அப்படின்னா அழகு, சந்தம் அழகு. கோதில் அப்படின்னா குற்றமில்லாத. அங்கணர்னா சிவனை தான் வந்து அங்கணர்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தொடருக்குமான பொருள் கேட்டிருக்காங்க. இதுவும் இப்போ கொடுத்துருக்காங்க, சிலபஸில் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று. ஆயிரங்காலத்து பயிராக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீண்ட காலத்துக்குரியது. முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை. கொட்டி அளத்தல்னா மிகுதியாக பேசுதல். சைவ திருமுறைகளில் எத்தனாவது திருமுறையாக திருமந்திரம் இருக்குது அப்படின்னா பத்தாவது திருமுறையாக திருமந்திரம் இருக்குது. திருமுறை, திருமந்திரம், இந்த வந்து சித்தர், அதே மாதிரி பாரதியார், இவங்களெல்லாம் இல்லாத கொஷின் பேப்பரே இருக்காது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற புகழ்மிக்க தொடர் வந்து திருமந்திரம். குமரகுருபரரோட நூல்கள் எது? அதாவது மேலே கேட்டிருக்காங்க பாருங்க, தவறானதை தேர்வு செய்க. வேதியர் ஒழுக்கம் மட்டும் வீரமாமுனிவர் எழுதினது, பாக்கி மூணும் குமரகுருபரரோடது. கண்டங்கத்திரி, சிறுவந்துளை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, இது எல்லாமே எந்த பாகம் வந்து மருந்தாக பயன்படுதுன்னு கேட்டிருக்காங்க. வேறு தான் வந்து இது ஐந்துக்குமே வந்து மருந்தாக பயன்படுது. ஐந்து வேர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க புக்கிலேயே.
அடுத்து முக்கூடற் பள்ளு கற்கிறதுனால நமக்கு என்னென்ன கிடைக்குதுன்னா, உழவு தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம், மீன் வகைகள் தெரிஞ்சுக்கலாம், விதையோட பெயர்களையும் தெரிஞ்சுக்கலாம், அனைத்துமே அறியலாம் முக்கூடற் பள்ளு கற்பதனால். சூழ்ந்த மாமயிலாடி நாடகம் துளக்குறுத்தனவே அப்படின்னு சொல்கிறது சீவக சிந்தாமணி. சூழ்ந்த மாமயிலாடி நாடகம் துளக்குறுத்தனவேன்னு சொல்லுது சீவக சிந்தாமணி. மயரி அப்படிங்கிறதோட பொருள் வந்து மயக்கம். மயரினா மயக்கம். திருவிளையாடல் புராணத்தில் வரும் விருத்தப்பாக்கள் கேட்டிருக்காங்க. எத்தனை விருத்தப்பாக்கள் வருதுன்னு கேட்டிருக்காங்க. மூவாயிரத்தி முந்நூற்று அறுபத்தி மூன்று. மூணு மூணு ஆறு மூணு, மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று விருத்தப்பாக்கள் இருக்குது திருவிளையாடல் புராணத்தில். மணிமேகலை வந்து குற்றங்களை பற்றி சொல்லுது. மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. பத்து குற்றங்கள் பற்றி மணிமேகலை சொல்லுது. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்று கூடும் பாட்டு வந்து யார் கூறுறான்னா திருமூலர் திருமந்திரத்தில் கூறியிருப்பார். என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் பேரிடியாக இருந்ததுன்னு காந்தி சொல்லியிருப்பார். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொன்னது ச அகத்தியலிங்கம். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் அப்படிங்கிற நூலை எழுதினவர் எப்போ இறந்தாருன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறில் அம்பேத்கர் தான். அவர் பிறந்தது ஏப்ரல் ஃபோர்டீன்த்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்தார் அம்பேத்கர். இந்தியாவின் தேசிய பங்கு வீதத்தின் நூலோட ஆசிரியர் அம்பேத்கர். அவர் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு, பிறந்தது ஏப்ரல் ஃபோர்டீன்த்து. அவருக்கு எப்போ பாரத ரத்னா கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் அவருக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க. கோட்டோவியங்கள் என்பது மூன்று கோடுகளால் வர, அதாவது நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு மூன்றுமே. தமிழர் வளர்த்த நுண்கலைகளில் முன்னணியில் நிற்கும் கலை வந்து ஓவியக்கலை. நாளை என் தமிழ் மொழி சாகுமானால் நான் இன்றே இறப்பேன்னு சொன்னது ரசூல் கம்சதோவ். கண்ணுள் வினைஞர்னு யாரை சொல்கிறாங்கன்னா ஓவியரை தான் வந்து கண்ணுள் வினைஞர் அப்படின்னு அழைக்கிறாங்க. மோகனரங்கனோட வாய்ஸ் எங்கெங்கெல்லாம் கேட்குதுன்னு கேட்டிருக்காங்க. வானொலியில், பாவரங்க மேடையில், தொலைக்காட்சியில், அனைத்து இடத்துலையுமே கேட்குதான். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லைன்னு சொன்னது சுரதா. அவர் வந்து உவமைக் கவிஞர். போலச் செய்தல் அப்படிங்கிற பண்பை அடிப்படையாக கொண்டது வந்து நாடகக்கலை. பார்த்து பார்த்து செஞ்சு வர்றது தான் வந்து நாடகம். தமிழ் வேலி அப்படின்னு மதுரையை சொல்கிறது வந்து பரிபாடல். மதுரை தமிழ்ச் சங்கத்தை வந்து பரிபாடல் தமிழ் வேலி அப்படின்னு சொல்லுது. முனுசாமி மங்களம் இவங்க ரெண்டு பேருக்கு இணையருக்கும் பிறந்தது வந்து தில்லையாடி வள்ளியம்மை, சவுத் ஆப்பிரிக்காவில் பிறந்தாங்க. என்று முள தென்தமிழ் அப்படின்னு சொல்கிறது கம்பர். என்று முள தென்தமிழ்னு சொல்கிறது கம்பர்.
அந்தமான் அப்படிங்கிறது எவ்வகை மொழினா பொதுமொழி. அந்தமான்கிறது இடத்த குறிக்கும். அந்த கூட்டல் மான்னு பிரிஞ்சு மான சொல்கிறாப்புல இருக்கும். நானிலம் அப்படிங்கிறது எது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொகைச்சொல் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். நானிலத்தில் வந்து பாலை வராது, பாலை சேராமல் தான் வந்து நானிலம் அப்படிங்கிறது வரும். பின்வரும் இலக்கண குறிப்புக்குரிய பொருந்தாத சொல், உருவகத்துக்கு பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓமைத்தொகை தேன் போன்ற தமிழ். பாக்கி எதுலேயுமே நீங்கள் போன்றைய சேர்த்தா வராது. அடி போன்ற மலர்னு வராது, மொழி போன்ற அமுதுன்னு வராது. ஆனால் தேன் போன்ற மொழி அப்படின்னு வருது. அதுதான் வந்து உருவகத்துக்கு பொருந்தாதது ஓமைத்தொகை. தேன் தமிழ் தான் வந்து ஓமைத்தொகை. தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் நாற்பத்தி இரண்டு இருக்குது தமிழில். நன்னூலார் தான் சொல்லியிருப்பார். தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி இரண்டு. அடுத்து பொறுத்துக. பெயர்ச்சொல் அப்படிங்கிறது வேலன், வினைச்சொல் அப்படிங்கிறது வந்தான். வந்தாங்கன்ற வரை முடிஞ்சிருச்சு. வந்தான் அப்படிங்கிற வினை முடிஞ்சதுனால அது வினைச்சொல். இடைச்சொல்ல வந்து உம்மு உம்மு வந்துருக்கு பாருங்க. ஐந்தும் ஆறும் உம்மு வந்ததுனால அது வந்து இடைச்சொல். உரிச்சொல் வந்து மிகைப்படுத்தி சொல்கிறது. வீரனை மாவீரன்னு சொல்லுது இல்லையா, அதனால அது உரிச்சொல். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் இந்தியன் செஷன் ஆக்ட் அப்படிங்கிறது இந்திய வாரிசுரிமை சட்டம். என்னே தமிழின் இனிமை அப்படிங்கிறது உணர்ச்சி தொடர். திருத்தப்படாத அச்சுப்படி அப்படிங்கிறது கிரீன் ப்ரூஃப். முற்றியலுகர சொல் என்ன அப்படின்னா கதவு. கதவுங்கிறது வந்து இதில் முற்றிய லுகரம். குறைந்து ஒலிக்காத உகரம் தான் வந்து முற்றியலுகரம். கடைசியில் வல்லினம் அல்லாத உகரம் வந்தாலே அது முற்றியலுகரம் தான். கதவு ஊங்கிறது வல்லினம் கிடையாது, அதனால இது முற்றியலுகரம். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். முதல் இரு சீர்கள், முதல் இரு சீர்கள்னு அவங்களே கேட்டாங்க, அதனால சொல்லிட்டாங்க. அதனால இது இணை எதுகை. ரெண்டாவதாக வர்ற எழுத்து சேர்ந்து இருக்கிறது தான் வந்து எதுகை. ஃபஸ்ட்டு ரெண்டு சீரில் சேர்ந்து இருக்கிறதுனால வந்து இது இணை எதுகை. இணை எதுகை தான் இதில் வரும். அடுத்து பொருத்துக. முருகன் உழைப்பால் உயர்ந்தான். இதில் வந்து என்னென்ன வேற்றுமை உருபுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை. ஐ ஆள் கு இன் அது கண் வரும். ஆள் அப்படிங்கிறது மூன்றாவது வேற்றுமை. பண்டைய மன்னர்கள் தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டனர். வளர்ச்சிக்கு கு வந்திருக்கு, அதனால இது நான்காம் வேற்றுமை. அமுதா பாடத்தை எழுதினாள் அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை, ஐ வந்திருக்கு. கண்ணன் வந்தான், கண்ணன்கிறது பெயர். பெயர் என்ன செஞ்சுது அப்படிங்கிறத சொன்னால் அது எழுவாய் வேற்றுமை. கண்ணன் வந்தான்ங்கிறது எழுவாய் வேற்றுமை.
குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியது யாருன்னு கேட்டிருக்காங்க. பாரதம் பாடிய பெருந்தேவனார். தனிச்சொல் இன்றி நான்கடியாக வந்ததுன்னா அது இன்னிசை வெண்பா. குறள் வெண்பானா ரெண்டடி வரும். தனிச்சொல் இல்லாமல் வந்தால் அது இன்னிசை வெண்பா. மாலதி திருக்குறள் கற்றாள் அப்படிங்கிறது தன்வினை. ஒரு பொருளின் தன்மையை மிகைப்படுத்துறது தான் வந்து உயர்வு நவிற்சி அணி. தன்னோட குறிப்பை ஏற்றி சொன்னால் அது தற்குறிப்பு, இயல்பாக இருக்கிறத இயல்பாகவே சொன்னால் அது இயல்பு நவிற்சி அணி. குறுந்தொகையில் இருக்கிற பாடல்களோட எண்ணிக்கை கேட்டிருக்காங்க, நானூற்றி ஒன்று. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான சொல்ல பொருத்தணும். ஒலி வேறுபாடு லை, சின்ன லை, பெரிய லை கேட்டிருக்காங்க. சின்ன லை வந்து இளம் பெண்ணை குறிக்கும், பெரிய லை வந்து மீன் வகை. வையை நாடவன், வைகை நாட்டோட மன்னன் வந்து பாண்டியன். தவறான விடையை தேர்க. சிலப்பதிகாரம் வந்து கைலாய மலைங்கிறது தவறு, பாக்கி மூணுமே சரி. கம்பராமாயணம் சிருங்கிபேரம், தேம்பாவணி வந்து வளன், சீராபுராணம் வந்து மத்தராசலம், மத்தராசலம்ங்கிறது சீராபுராணம். வெட்ட வெளியே வந்து கடவுளாக வழிபட்டது யாருன்னா கடுவெளி சித்தர். வேலின்னு அதிலே வருது பாருங்க, அதை வச்சு சொல்லிடுங்க. ஐங்குறு நூறு நூலை தொகுப்பித்தவர் யாருன்னா யானைகட்சேய் மாதஞ்சேரல் இரும்பொறை தான் வந்து ஐங்குறு நூறை தொகுப்பித்தவர். யானைகட்சேய் மாதஞ்சேரல் இரும்பொறை. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவா அப்படின்னு மீனாட்சி சுந்தரனாரால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா சேக்கி சேக்கிழார். பெரிய புராணத்துக்காக பாராட்டினாங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னது திருமூலர் திருமந்திரம். எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே அப்படின்னு சொன்னார் அறிஞர் அண்ணா தான் வந்து கலிங்கத்து பரணியை இப்படி பாராட்டினார். எனக்கு விருப்பமான இலக்கியம் கலிங்கத்து பரணின்னு சொன்னது அண்ணா. திருக்குறளுக்கு பதின்மர் உரை எழுதியிருக்காங்க. இல்லை மிகச்சிறந்த உரை எதுனா பரிமேல் அழகர் உரை தான். பதின்மர்னா பத்து பேர் உரை, அதில் சிறந்த உரை எதுன்னு கேட்டாங்கன்னா பரிமேல் அழகர். பழமையான உரை கூட கேட்பாங்க. ஏலாதி அப்படிங்கிறது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு பாடினது பாரதியார். பாரதியார் இல்லாத கொஷினே இருக்காது, இது பாரதியாருக்கான கேள்வி. சைவ சமய குறவர் நால்வருள் அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினது மாணிக்கவாசகர். திருவாசகத்தை எழுதுனது மாணிக்கவாசகர். மருந்து பொருளின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகமும் ஏலாதியும் தான் வந்து மருந்தோட பெயரில் அமைஞ்சிருக்கு. அடுத்து சரியானவற்றை பொறுத்துக. கான் அப்படின்னா காடு, உழுவை அப்படின்னா புலி, மடங்கல்னா சிங்கம், எண்கு அப்படின்னா கரடி. பழைய தமிழ் புத்தகத்தில் இருக்குது இது. பகைவனிடம் அன்பு காட்டு அப்படின்னு கூறுற நூல் வந்து பைபிள். பகைவனிடமும் அன்பு காட்டுன்னு சொல்லுது. கடுவெளி சித்தரோட அறிவுரைகளில் பொருந்தாததை கேட்டிருக்காங்க. தீயொழுக்கம் செய்யாதேங்கிறது பொருந்தாது, பெண்களை பழித்து பேசாத, பாம்போடு விளையாடாத, போலி வேடம் போடாதேங்கிறதெல்லாம் கடுவெளி சித்தர் சொன்னது. தீயொழுக்கம் செய்யாதே அப்படின்னு அவர் சொல்லலை. அடுத்து எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, பொருத்தமான படம் பழமொழியை கண்டறிக. கற்றவனுக்கு கட்டச்சோறு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிறது ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், எங்கே போனாலும் அவன் பொழைச்சிக்குவான்.
அகநானூற்றில் முதல் நூற்றி இருபது பாடல்கள் அடங்கிய பகுதி வந்து களிற்று யானை நிரை. நித்திலக்கோவை, மணிமிடை பவளம், களிற்று யானை நிரை. களிற்று யானை நிரை வந்து ஃபஸ்ட்டு நூற்றி இருபது பாடல்கள் கொண்டது. வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் வந்து பாஞ்சாலி சபதம். மூன்றுறை அரையனார் அப்படிங்கிறது, அரையனார் அப்படிங்கிற சொல் வந்து அரசனை குறிக்கும். மூன்றுரைங்கிற ஊருக்கு வந்து அவர் அரசன். செருதோ செரு அடுதோள் நல்லாதன் அப்படின்னு பாராட்டுறது வந்து பாயிரம் தான் பாராட்டுது. செரு அடுதோள் நல்லாதனார் அப்படின்னு நல்லாதனாரை பாராட்டுறது பாயிரம். திருவிளையாடற் புராணத்தில் உரை எழுதுனது யாருன்னா நாமு வெங்கடசாமி. திருவிளையாடற் புராணத்திற்கு உரை எழுதுனது நாமு வெங்கடசாமி. எண்பத்தி ஏழாவது கேள்வி. அடுத்து எண்பத்தி எட்டு பொருள் கேட்டிருக்காங்க. விபுதர் அப்படின்னா விபுதர் அப்படின்றது புலவரை குறிக்கும். பணவன் அப்படின்னா அந்தணனை குறிக்கும். பணவன் அந்தணன். வேணி அப்படிங்கிறது செஞ்சடை. வேணிங்கன்னா செஞ்சடை. அல்கு அப்படின்னா இரவு அப்படிங்க இரவுங்கிறது தான் அல்கு. அல்லங்காடின்னு வரும் இல்லையா, அது இதுலேருந்து தான் வரும். மறுபடியும் ஒரு பிரித்து எழுதுக. வாய் நீர் அப்படின்னா வாயின் நீர். வாய் நீர்னு கூட தப்பு, வாயின் நீர் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். நடுவண் அரசால் தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி நான்கில் தான் வந்து தமிழை செம்மொழியாக அறிவித்தாங்க. நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே அமைந்த அரிய கலை வந்து பேச்சுக்கலை. பேச்சுக்கலை தான் வந்து என்னுடைய நாடு என பாடல் இடம்பெற்ற தலைப்பு வந்து தேசிய மலர் அப்படிங்கிற அப்படிங்கிற தலைப்பில் தான் என்னுடைய நாடுங்கிற பாடல் இடம்பெற்றிருக்கு. சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாதுன்னு சொல்லியிருக்காரு பாரதிதாசன் அப்படின்னு உணர்த்தினது யாருன்னு கேட்டிருக்காங்க, பாரதிதாசன். இதே கேள்வியே திரும்ப கூட கேட்பாங்க, அதனால் படிச்சுக்கோங்க. அரசினர் கீழ்திசை சுவடிகள் நூலகம் அமைந்துள்ள இடம் வந்து சென்னை. அரசினர் கீழ்திசை சுவடிகள் நூலகம் வந்து சென்னையில் இருக்குது. திராவிடம் என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானது அப்படின்னு கூறினது ஈராஸ் பாதிரியார். ஈராஸ் பாதிரியார் தான் வந்து திராவிடம்ங்கிற சொல் தமிழ்லேருந்து வந்துச்சுன்னு சொன்னார். நிலத்திலும் அடர் உப்பு நீரிலும் வாழும் பறவை வந்து பூநாரை. இது பழைய தமிழ் புக்கு. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் வாணிதாசன். நாடக சாலையொத்த நாற்கரை சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து அப்படின்னு பாடினது கவிமணி. ஒளிப்படம் எடுக்கும் முறையை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் தான் வந்து ஒளிப்படம் எடுக்கும் முறையை கண்டுபிடிச்சாங்க. தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி அப்படின்னு பாடினது பாரதிதாசன். நீ கனி நான் கிளின்னு பாடினது பாரதிதாசன். இதோட நூறு கேள்விகள் முடியுது. ஒரு இருபது நிமிஷத்தை ஒதுக்கி ஒரு இருபது நூறு கேள்விகளை ரிவைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஏற்கனவே படித்தது கொஞ்சம் மைண்டில் நிற்க வைக்கிறதுக்காக தான் இந்த ரிவிஷனு. நான் ஒரு கேள்வி சொல்லி அது உங்கள் மனசில் நின்று அது தேர்வில் வந்து அதில் நீங்கள் நான் சொன்னதை வச்சு நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோடு தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் போடுறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.